சுசீந்திரத்தில் வளர்த்த மாட்டை குளிப்பாட்டிய போது மாடு எட்டி உதைத்ததில் வாலிபர் பலி. kanyakumari மாவட்டம் சுசீந்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் முன்னப்பன், வயது 29. இவர் வீட்டில் காளை மாடு வளர்த்து வருகிறார். இந்த மாட்டை அவர் நேற்று பிரதோஷத்தை முன்னிட்டு கோவிலுக்கு கொண்டு செல்வதற்காக மாட்டை தயார் செய்து கொண்டிருந்தார். இதற்காக அவர் மாட்டை குளிப்பாட்டிய போது திடீரென மாடு எட்டி உதைத்தது. இதில் முன்னப்பனின் மூக்கு பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. உடனே அவரை சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் அவர் மேல் சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கே அவரை பரிசோதித்த டாக்டர்கள் முன்னப்பன் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து இதுகுறித்ததான புகாரின் பேரில் சுசீந்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வளர்த்த மாடு அவரையே எட்டி உதைத்ததில் வாலிபர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.